வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். bigg boss வரப்போகிற செய்தி இப்போது நம்ம ரசிகர்களிடையே மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. bigg boss வரப்போகுதுனாவே ஒரு சில சீரியல்கள் முடிய போகுதுன்ற ஒரு அர்த்தமும் நமக்குள்ளே இருக்கும். ஏன்னா புது serial வரும், அதே போல் டைம் சேஞ்ச் ஆகும், bigg boss டைமில் இருக்கிற சீரியல்கள்லாம் மாற்றப்படும். தமிழில் கமல் அவர்களுக்கு பதிலாக யார் நியூ ஹோஸ்ட்டாக வரப்போகிறான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் இப்போது தெலுங்கில் bigg boss கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கான ப்ரோமோவுமே இப்போ வெளியே இருக்குது. இந்த நிலையில் தெலுங்கில் இந்த வாரமே ரெண்டு serial back to back முடிய போகுது. பிக் பாஸ்க்காக தான் இந்த ரெண்டு சீரியலும் முடிவடையுது. குறிப்பாக நடிகை ஆயிஷா அவங்க நடித்து ஊர்வசிவோ ராட்சசிவோன்ற சீரியலில் துர்கான்ற கதாபாத்திரத்தில் தெலுங்கில் நடிச்சிட்டு வராங்க. இந்த serial இப்போது முடிவடைய போகுது. இதனால் ஆயிஷா அவங்க திரும்பவும் பேக் டு tamil serial வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே போல் மற்றொரு சூப்பர் ஹிட் சீரியலும் பிக் பாஸ்க்காக அங்கே முடிவடைய போகுது. தெலுங்கில் இப்போது அடுத்தடுத்து ரெண்டு serial முடிவடைகிற நிலையில் தமிழ்லேயுமே serial முடிவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்ன சீரியல்னு இப்போ வரைக்குமே எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. கண்டிப்பாக tamil சீரியலும் ஒன்று முடிவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூடிய விரைவில் அது என்னன்ற முழு விவரத்தை நம்ம இங்கே கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.